GCinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Jawahar. Old singers with golden voice அந்த செக்மெண்ட்டில் அந்த சீரீஸில் வந்து இப்போ TMS அவர்களுக்கு ஒரு இரண்டாவது பாகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தாச்சு. நம்மளுக்கு தெரியும், பெருவாரியான பாடல்கள் வந்து சிவாஜி கணேசனுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் தான் TMS அவர்கள் பாடியிருக்காங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு சில நடிகர்களுக்கும் பாடியிருக்காங்க, பெரிய பெரிய நடிகர்களுக்கே கூட. ஸோ அப்படி இந்த வரிசையில் இப்போ யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டாக பிரிக்க போகிறோம் வழக்கம் போல். ஸோ ஜெமினி கணேசனுக்கும் எஸ்எஸ்ஆர் அவர்களுக்கும் இவர் பாடி கொடுத்த பாடல்கள் என்னென்ன, ஸோ அது எப்படிலாம் வந்துட்டு மக்கள் ரசிச்சாங்க அப்படின்ற அந்த லிஸ்ட்டும் சரி, அப்புறம் கடவுளுக்கு அந்த முருகன் அவர்கள் அப்படின்றத பிரிக்க முடியாது, முருகனையும் TMSையும் முருகனுக்கு பாடிய பாடல்கள் வந்து ஒரு சில பாடல்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். TMS அவர்கள் வந்து யாருக்கு மெஜாரிட்டியான பாடல்கள் பாடியிருக்காரு அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா, டிவோஷனலில் கடவுள் முருகன் அவர்களுக்கு தான் நிறைய பாடல்கள் வந்து அவர் பாடியிருக்காரு. அதில் வந்துட்டு இந்த பாடல் வந்து இன்றைக்குமே கோயில்களில் இல்லை நிறைய பேரோட ஃபோன் ஸ்டேட்டஸ்களில் ஸ்டோரிகளில் நீங்கள் பார்க்க முடியும். அந்த பாடல் தான் தித்திக்கும் தெம்பாங்கும் திகட்டாத தெல்லமுதும்.
தித்திக்கும் தேன் பாகும் திகட்டாத தெள்ளமுதும் தீஞ்சுவையாகவில்லையே.
அது மட்டும் இல்லை, அடுத்ததாக இன்னொரு பாடல் இருக்குது, எனக்கும் இடம் உண்டு.
எனக்கும் இடம் உண்டு, எனக்கும் இடம் உண்டு.
இந்த பாட்டில் வந்துட்டு கடவுள் வந்து கடவுள்கிட்ட எனக்கும் ஒரு இடம் இருக்குது, ஸோ அதை வந்து நான் என்னால் பிரிக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு லிட்டரலாக கடவுளோட உருகி நம்மளை வேற அந்த டிவோஷனல் மூடுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிடுவார் TMS அவர்கள். அடுத்ததாக இந்த பாடல்னால நிறைய முருக பக்தர்கள் உருவாகியிருக்காங்கன்னே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பாடலுக்கு வைப் பண்ணாத இப்போ கூட 2K kids கூட வைப் பண்ணிட்டு இருக்க பாடல் தான் இந்த பாடல், மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன்.
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன்.
அதாவது கடவுள் வந்து நான் அவர்கிட்ட நிறைய கம்ப்ளைண்ட்லாம் சொல்கிறேன், என்னை பற்றி விஷயங்கள்லாம் பேசுகிறேன், ஆனால் எந்த கம்ப்ளைண்ட்டையும் அவர் ஏற்றுக்க மாட்டுறாரு, கண்டுக்கிற மாட்டுறாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்க TMS அவர்கள் பதில் சொல்கிற மாதிரி ஒரு பாடல் கொடுக்குறாரு. அன்று கேட்பவன் அரசன், நின்று கேட்பவன் தெய்வம் அப்படின்ற மாதிரி ஒரு பாடல்.
அன்று கேட்பவன் அரசன் மறந்தால் நின்று கேட்பவன் இறைவன்.
அடுத்த பாடல் தான் வந்துட்டு எந்தன் குரலில் கேட்பதெல்லாம் கந்தன் குரலே.
எந்தன் குரலில் இனிப்பதெல்லாம் கந்தன் குரலே.
இந்த பாடலில் வந்துட்டு லிட்டரலாக எப்படி இருக்கும்னா, நான் வந்து பாடலை, முருகன் தான் வந்து எனக்குள்ளே பாடுறாரு, நீங்கள் கேட்குறது என்னோட குரலே கிடையாது, முருகனுடைய குரல் அப்படின்ற மாதிரி இந்த பாடல் இருக்கும். அதில் வந்துட்டு நிஜமாவே நம்மளுக்கு டவுட் இருக்கும், ஒரு கடவுள் அவர்கள் வந்து நேரில் வந்து பாடுறாரோ அப்படின்ற மாதிரி ரொம்ப TMS அவர்கள் வந்து உருகி மெல்ட் ஆகிற வைக்கிற அளவுக்கு நம்மளை ஒரு சோனுக்குள்ளே கூட்டு போயிடுவார். அந்த பாடல் தான் இந்த பாடல். ஸோ இப்போ TMS அவர்களுக்காக பாடல் வந்து நிறைய தொகுத்து வழங்கியாச்சு. பட் ஆனால் பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா நம்ம TMS அவர்களோட வாய்ஸே வந்து ஒரு டிவோஷனல் வாய்ஸ். எந்த பாடலை பாடினாலும் அதில் ஒரு ஆன்மீகம் ஒளிஞ்சிருக்கும். ஸோ அப்படி அவர் வந்து காதல் பாட்டு பாடினாலும் சரி, ஒரு சோக பாட்டு பாடினாலும் சரி, தத்துவ பாடல் பாடினாலும் சரி, எந்த பாடல் பாடினாலும் அதில் ஒரு டிவோஷனல் அந்த நோட் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியும். எல்லாத்தையுமே ஒரு ஆன்மீகத்தோட பாடுற மாதிரியான வாய்ஸ் இருக்குது அவரோடது. அந்த வகையில் வந்துட்டு அவர் வந்து சதாரம் அப்படின்ற ஒரு படத்தில் வந்து கமிட் ஆகிறாரு TMS அவர்கள். ஜெமினி கணேசனுக்காக பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவாகுது. ஸோ அப்படி அவர் பாடின அந்த பாடல் தான் வந்து பொங்கி வரும் முதல் நிலவே.
பொங்கி வரும் புது நிலவே பொன்மேனி பாவையே,
அதே படத்தில் வந்து இரண்டாவது பாடல் என்ன வந்து TMS அவர்கள்ட்ட கொடுக்கலாம், ஏன்னா எந்த பாடல் கொடுத்தாலும் அவர்கிட்ட வரும்போது சிறப்பாக தான் வரும். ஆனால் என்ன கொடுக்கலாம், நம்மளுக்கு வந்து கொஞ்சம் டல்லாக இருக்க சாங்ஸை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்க வந்து ரொம்ப டவுட்டாக இருந்த இந்த பாடல் வந்து ஓகேவா, இது கரெக்டாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருமான்னு கொஞ்சம் டவுட்டாக இருந்த பாடல் எடுத்து TMSகிட்ட கொடுக்குறாங்க. அது பாடி வெளிவந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, TMS அவர்கள் ஒரு பாடலை பாடினா அது எவ்வளவு மோசமான பாடலாக இருந்தால் கூட அவர் குரலில் ஒலிக்கும் போது அந்த பாடல் கண்டிப்பாக மக்கள் மனசில் என்றைக்குமே இருக்கும் அப்படின்றது இந்த பாடல் மூலியமாக தெரிஞ்சிருச்சு. அந்த பாடல் தான் புதுமை என்ன சொல்வேன்.
புதுமையை என்ன சொல்வேன் தங்க பதுமையே.
அடுத்ததா பத்தினி தெய்வம் அப்படின்ற படம் ஜெமினி கணேசன் அவர்களுடையது. ஸோ அந்த படத்தில் வந்துட்டு கசக்குமா இல்லை ருசிக்குமா அப்படின்னு, அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நம்ம போகிறோம், அந்த ரிலேஷன்ஷிப் வந்து இப்போ காதல்ன்றது இருக்குது, அப்புறம் கல்யாணம்ன்றது இருக்குது. இந்த மாதிரி எந்த ரிலேஷன்ஷிப்பில் போனாலும் அதில் சண்டைகளும் இருக்கும், சமாதானங்களும் இருக்கும், நல்லது கெட்டதுன்னு ரெண்டுமே இருக்கும். ஸோ அப்போ வந்து தான் காதலிக்கிட்ட வந்து காதலன் கேட்குறாரு, இந்த ரிலேஷன்ஷிப் நம்மளுக்குள்ளே இருக்க உறவு இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா இருக்குமா இல்லை நல்லா இல்லையா அப்படின்ற தெரிவிக்கிற பாடல் தான் இந்த பாடல், கசக்குமா இல்லை ருசிக்குமா.
கசக்குமா இல்லை ருசிக்குமா.
அடுத்ததான் நல்ல தீர்ப்பு அப்படின்ற ஒரு படம் வந்து வருது ஜெமினி கணேசன் அவர்களுடைய நடிப்பில். ஜெமினி கணேசன் அவர்கள் வந்து பொதுவாக எல்லாருக்குமே தெரியும் காதல் மன்னன். அவர் வந்து காதல் பாடல்கள், காதல் காட்சிகள் அந்த மாதிரி இடத்துல வந்து ஜெமினி கணேசன் வந்து பீட் பண்ணவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். ஆனால் ஜெமினி கணேசனுடைய படங்களில் கூட ஒரு சில தத்துவ பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. அந்த வகையில் இடம்பெற்ற தத்துவ பாடலை குரல் கொடுத்தது நம்ம TMS அவர்கள். அப்படி என்ன தத்துவ பாடல் அப்படின்னா, நம்ம லைஃப்பில் எப்பயுமே நம்ம ஏதாவது ஒன்று இருக்குது அப்படின்னா அதை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. நம்மகிட்ட என்ன இல்லையோ அதை தான் ஐடென்டிஃபை பண்ணி சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தன் பைக் இல்லைன்னா எல்லாருக்குமே ஏ உன்ட்ட பைக் கிடையாதுல்ல, சே மறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி எது இல்லையோ அதை தான் நம்ம ஈஸியாக நம்ம டக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணுவோம். அப்படி இருக்க மக்களுக்காக அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி வெளிவந்த பாடல் தான் அது இருந்தால் இது இல்லை, இது இருந்தால் அது இல்லை.
அது இருந்தா இது இல்லே, இது இருந்தா அது இல்லே, அது இருந்தா இது இல்லே, இது இருந்தா அது இல்லே.
அந்த பாடலை TMS அவர்கள் பாடும்போது அந்த தத்துவ குரல், அதுக்குள்ளே இருக்க ஆன்மீகம், அது வேற மாதிரி ஒரு வைப்பு நம்மளுக்கு கிரியேட் பண்ணும். அதாவது நண்பர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள சண்டை எல்லாமே இருக்கும், அதுக்கப்புறம் சமாதானங்கள் இருக்கும். ஆனால் வந்துட்டு தான் நண்பன் வந்து தான்கிட்ட பேசாமையோ இல்லை ரொம்ப சோகமாகவோ இருக்கேன் அப்படின்னா இன்னொரு நண்பனால் வந்துட்டு அதை தாங்கவே முடியாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ பிணைப்பாக இருந்திருப்பாங்க. அது இந்த காலத்தில் மேபி விட்டுட்டு போகிறாங்க, கண்டுக்கிறாமல் இருக்காங்க, அது ஓகே. பட் ஆனால் அந்த காலத்தில் உண்மையாகவே திக் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. அப்படி அந்த பந்தபாசம் அப்படின்ற ஒரு படத்தில் சிவாஜி கணேசனும் ஜெமினி கணேசனும் நண்பர்களாக இருக்க காட்சி ஒன்று இருக்கும். அதில் வந்து ஜெமினி கணேசன் அவர்கள் வந்து ரொம்ப சோகமாக இருக்கும்போது சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து ஜெமினி கணேசன் அவர்களை சமாதானப்படுத்துகிற மாதிரியான ஒரு பாடல் தான் அந்த படத்தில் வந்து இடம்பெற்றிருக்கும். அந்த பாடல் என்னன்னு கேட்டீங்கன்னா, கவலைகள் கிடக்கட்டும் மறந்து விடு.
கவலைகள் கிடக்கட்டும் மறந்து விடு, காரியம் நடக்கட்டும் துணிந்து விடு,
அடுத்ததாக ஒரு படம் உருவாகுது, பாத காணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாத காணிக்கை படம் அவர் வந்து ஜெமினி கணேசன் வந்து நடிப்பில் வெளிவந்திருந்தாலும் அதில் மெஜாரிட்டி ரோல் வந்துட்டு இன்னொருத்தர் பண்ணியிருப்பாரு. இந்த பாடலை இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக இப்போ இருக்க மக்களுக்கும் கூட, ஓ இந்த பாடலாம் எனக்கு தெரியும், நானே நிறைய தடவை கேட்டிருக்கேன், பட் ஆனால் இது TMS அவர்கள் பாடினாங்க அப்படின்றது எனக்கு தெரியல, ஆனால் அந்த பாடல் நான் நிறைய தடவை கேட்டிருக்கேன், அதில் கருத்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கண்ணதாசன் அவர்களுடைய வரியில TMS அவர்கள் பாட உருவான பாடல் தான் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. அந்த பாடல் வந்து நிறைய, அதாவது நம்ம ரொம்ப சோகமாக இருக்கோம், நம்மளுக்கு யாருமே இல்லை, ரொம்ப லோன்லியாக நம்ம ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாடலை கேட்டால் ஒரு சமாதானமாக இருக்கும். அது TMSாவே வந்து நம்ம காது கிட்ட சொல்கிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். அந்த பாடை கேட்டவங்க கண்டிப்பாக அதை ஃபீல் பண்ணியிருப்பாங்க. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி TMS அவர்கள் வந்து சிவாஜி கணேசனுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் தான் நிறைய பாடல்கள் வந்து பாடியிருந்தார். பட் ஆனால் ஒரு சில நடிகர்களுக்கு சில பாடல்கள் கொடுத்துருக்காங்க. அப்படி ஜெமினி கணேசன் அவர்களுக்கு வந்து காதல் மன்னன், ஸோ காதல் பாடல்கள் நிறைய பாட வேண்டியது இருக்கும். ஸோ காதல் அப்படின்னாலே நம்ம முன்னாடி நம்ம சீரியஸ்ல நம்ம பார்த்துருக்கோம், காதல் பாடல்கள் பாடுறதுக்குனே தனியாக ஒரு லெஜெண்ட் இருக்காரு, பிபி ஸ்ரீனிவாசன் அவர்கள். ஸோ அதனால தத்துவ பாடல்களும் அதோட இன்ட்ரோ சாங்ஸ் ஹீரோக்கு அப்படின்ற மாதிரியான பாடல்களை TMS பெருவாரியாக பாடிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி இன்னொரு நடிகருக்கும் நிறைய பாடல்கள் கொடுத்துருக்காரு. அந்த நடிகர் தான் வந்து எஸ்எஸ்ஆர் அவர்கள். எஸ்எஸ்ஆர் அவர்கள் வந்துட்டு அந்த டைமில் ரொம்ப பீக்கில் இருந்த ஹீரோ அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். TMS அவர்கள் வந்து எஸ்எஸ்ஆர் அவர்களுக்கும் நிறைய பாடல்கள் கொடுத்துருக்காங்க. அந்த வரிசையில் அதோட முதல் பாடல் என்ன அப்படின்னா, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்ற படத்தில் வந்துட்டு எளியோரை தாழ்த்தி வலியோரை வாழ்த்தி அப்படின்ற ஒரு பாடல் இருக்கும். அது ரொம்ப நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு. அதில் இருக்க அர்த்தங்களாக இருக்கட்டும், TMS அவர்களோட குரல் வளைவு நெளிவாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும்.
எளியோரை தாழ்த்தி வலியோரை வாழ்த்தும்.
ரொம்ப கீழே இருக்கவனை ஏன் தாழ்த்துற, மேலே இருக்கவனுக்கு நீ கொடுத்துக்கிட்டே இருக்க அப்படின்னு இந்த சமூகத்தையும் இந்த யூனிவர்ஸையும் ப்ளேம் பண்ணுற ஒரு பாடலாக இருக்கும். அதை TMS அவர்கள் வந்து ரொம்ப தத்ரூபமாக யதார்த்தமாக பாடி கொடுத்துருப்பாரு. அடுத்ததாக லவ் பண்ணுற பசங்கள்லாம் இப்போ வந்துட்டு தான் காதலி நினச்சி ஃபீல் பண்ணுறாங்களா இல்லையான்றது தெரியல. ஆனால் அந்த காலகட்டங்களில் டக்குன்னு அப்படி எடுத்தவங்க கவுத்தவங்களாம் பாத்திர முடியாது. ஏன்னா அப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான பேரண்ட்ஸ் இருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக அடி வெளுத்து போடுவாங்க. ஸோ அதனால வந்துட்டு பார்க்க முடியாது. ஸோ லிட்ரலாக இப்போ என்ன பண்ணணும், காதலியை நினச்சி தன்னை தானே அப்படி நினச்சி யோசிச்சுட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க தான் முடியும். அதை தவிர வேறு ஆப்ஷன் அவங்களுக்கு கிடையாது. அப்படி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க ஒரு ஹீரோவுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும்ல பாட்டு. ஸோ அதுக்காக பாடி கொடுத்த பாடல் தான் TMS அவர்கள் குரலில் உன்னை நினைக்கையிலே.
உன்னை நினைக்கையிலே கண்ணே.
இதே படத்தில் வருஷத்தில் ஒரு நாள் அப்படின்ற ஒரு பாடல் வரும். அதில் TMS அவர்கள் சின்ன ஒரு செக்மெண்ட் மட்டும் பாடியிருப்பார். கண்ணே கண்ணுக்குள் நாடகம் ஆடிடும் அப்படின்ற மாதிரி அந்த வரிகள் வந்து ஆரம்பிக்கும். அதை வந்து ரொம்ப காதல் பாடல் வந்து ரொம்ப குறைவாக பாடியிருந்தாலும் இந்த பாட்டில் வந்துட்டு எனக்கும் காதல் பாடல் பாட தெரியும், நான் பாடினாலும் மக்கள் ரசிப்பாங்கன்ற அளவுக்கு ரொம்ப அழகாக பாடி கொடுத்துருப்பாரு இந்த பாடலை.
கண்ணே கண்ணுக்குள் நாடகமாடிடும்.
அடுத்ததா சிவகங்கை சீமை அப்படின்னு ஒரு படம் எஸ்எஸ்ஆர் அவர்களுடைய நடிப்பில் வருது. அதில் வந்து லிட்டரலாக இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரியான ஒரு ஃபீல் தான். அதாவது தான் காதலி கூட எப்படியெல்லாம் வாழணும், மனைவி ஆகினது பிறகு எப்படி வாழணும் அப்படின்னு ஒரு கற்பனை இருக்கும். அந்த கற்பனையை வெளிப்படுத்துகிற மாதிரியான வரிகள் அமைஞ்சு கொடுக்க அதற்கு இன்னொரு தடவை ப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்காரு நம்ம TMS அவர்கள். என்னால் காதல் பாடலும் நல்லா பாட முடியும் அப்படின்னு. அப்படி உருவான பாடல் தான் வந்துட்டு கனவு கண்டேன் நான், கனவு கண்டேன் நான்.
கனவு கண்டேன் நான் கனவு கண்டேன்.
அடுத்ததா பெற்ற மனம் அப்படின்னு ஒரு படம் உருவாகுது. அதாவது இப்போ இருக்க டைமில் வந்து நம்ம நெகட்டிவிட்டிஸ்லாம் நம்ம தள்ளிக்கலாம், பாசிட்டிவிட்டி தான் நம்மக்கிட்ட இருக்கணும்னு நம்ம நிறைய விஷயங்கள் பேசிக்கலாம். ஆனால் அப்போ இருந்த மனிதர்கள் எப்படி இருந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு சின்ன அவமானம் அப்படின்னா கூட அது ரொம்ப பெரிய விஷயமா தான் உயிருக்கும் மேலே நினச்சி இருந்த மனிதர்கள் அப்போது ரொம்ப அதிகம். ஸோ அப்படி இருக்க காலகட்டத்தில் அந்த மனிதர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட பாடல் தான் சொன்னாலும் வெட்கமடா.
சொன்னாலும் வெட்கமடா, சொல்லாவிட்டால் துக்கமடா.
அடுத்ததாக தங்கரத்தினம் அப்படின்னு ஒரு படம் உருவாகுது. அதில் வந்து ஜாலமெல்லாம் புரியுது ஆஹா, ஜாடையெல்லாம் தெரியுது ஓஹோ அப்படின்னு ஒரு பாடல், காதல் பாடல் இருக்கும். ஸோ கண்டினியூஸாக எஸ்எஸ்ஆர் அவர்களுக்கு நிறைய காதல் பாடல்கள் வந்து நம்ம TMS அவர்கள் பாடியிருக்காங்க.
ஜாலமெல்லாம் தெரியுது ஆஹா, ஜாடையாலே புரியுது ஓஹோ.
அடுத்ததாக பணம் பந்தியிலே அப்படின்ற திரைப்படத்தில் வந்து ஆட வேணும் பாட வேணும் இன்பமாக,
ஆட வேணும் பாட வேணும் இன்பமாக, தினம் ஆணும் பெண்ணும் கூட வேணும் கும்பலாக.
இந்த பாடல் வந்துட்டு ஒரு ஒரு எனர்ஜெட்டிக் சாங்காக தான் இருக்கும். அதாவது வேலை பார்க்குறப்ப களைப்பு வந்து தெரியக்கூடாது, இல்லை வேலை பார்த்து முடிச்சோடனே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு உட்காந்தோம் அப்படின்னா இந்த பாடல்கள் வந்து கேட்பாங்க. இப்போ கூட அது கேட்டால் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா அதுக்கு காரணம் TMS அவர்களோட குரல். அடுத்ததாக காஞ்சி தலைவன் அப்படின்னு ஒரு படம் உருவாகுது. அதாவது இப்போ நம்ம பீரியாடிக் ஃபிலிம்னு சொல்லிட்டு எடுக்கிறோம். அது வந்து 90s 70s நடக்கிற மாதிரி 80s நடக்கிற மாதிரியான படங்கள்லாம் எடுக்கிறோம். அப்போ வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பின்னாடி போய் பீரியாடிக் ஃபிலிம்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. மன்னர் காலத்து படங்கள் அந்த மாதிரியான படங்கள் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த படத்தில் வந்துட்டு ஒரு பாடல் வந்து ரொம்ப, அதாவது தலைவன் தலைவியை நோக்கி பாடுகிற ஒரு பாடல், வானத்தில் தெரியும் ஒரு நிலவு.
வானத்தில் வருவது ஒரு நிலவு, இளம் வயதினில் வருவது ஒரு நினைவு.
அந்த பாடலை வந்து கிட்டத்தட்ட ஒரு கவிஞர் புலவர் அவங்க வந்து அந்த காலத்தில் இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்க எந்த அளவுக்கு ஒரு குரல் நயத்தோட பாடியிருப்பாங்களோ அதுக்கு ஈக்குவலாக பாடியிருப்பாரு நம்ம TMS அவர்கள். அடுத்ததாக குங்குமம் அப்படின்னு ஒரு திரைப்படம் வருது. இந்த படத்தில் வந்து சிவாஜி கணேசன் அவர்களும் எஸ்எஸ் அவர்களும் இணைந்து நடிக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து இது வெளியானதுக்கு அப்புறம் இந்த பாடல் ஹிட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த பாடலை தனியாக எடுத்து நிறைய ட்ரோல், நிறைய காமெடி சீன்ஸ்லாம் இப்போ வந்துகிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் சந்தானம் அவர்கள் கூட அதை பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சூழலை ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தின ஒரு பாடல் தான் இந்த பாடல். இது சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை என்னத்தை சொல்லுதம்மா.
சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா.
அடுத்ததாக வானம்பாடி அப்படின்னு ஒரு படம் உருவாகுது. காதல் தோல்வி அப்படின்றது இப்போ மட்டும் கிடையாது, அது எப்பயுமே இருந்திருக்கு. மனிதன் பிறந்து, அதாவது ஆண் பெண் அப்படின்னு இரண்டு பேர் பிறந்ததுலேருந்தே காதல் தோல்வின்றது உருவாகி இருந்திருக்கும் போல. ஸோ அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி எழுதப்பட்ட பாடல் தான் கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், காதலித்து சாக வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு பாடல் உருவாகியிருப்பாங்க.
கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும்.
அதை வந்து உண்மையாகவே TMS அவர்களுக்கே காதல் தோல்வியோ அப்படின்றத அவர் பாட்டு பாடும்போது நம்மளுக்கு யோசிக்க வைக்கும். TMS அவர்கள் வந்து நிறைய பாடல்கள் வந்து இன்னும் நான் பாடி இருந்திருக்காங்க. பட் ஆனால் அதுலேருந்து ஒரு சில பாடல்கள் தான் நம்ம உங்கள்கிட்ட சொல்லியிருக்கோம். பட் இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது ஃபேவரட்டான பாடல்கள் இருந்தாலோ, இல்லை வந்து அடுத்து இவர்களை பற்றி நீங்கள் ஒரு வீடியோ மேக் பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு சஜஷன் இருந்தாலோ கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பழைய பாடல்கள் மற்றும் முருகன் பாடல்கள் TMS ஃபேன் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காம GCinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு legendary singer or legendary lyricist அந்த மாதிரி யாராவது ஒருத்தரோட உங்களோட வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா பை சொல்லி கிளம்புறது நான் உங்கள் ஜவஹர். Tata, bye bye.